வந்து இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது வாங்குறது அப்படிங்கிறது வந்து இந்த அரசியல் எப்போ துவங்குனுச்சு அப்படின்னா, அதுக்கும் திராவிட கும்பல் அப்படின்னு சொல்கிறத விட குறிப்பான்னு சொல்லலாம். ஏன்னா அண்ணாவும் இருக்கார், அண்ணா இருக்கார், பெரியார் இருக்கார், அவங்க வரைக்கும் ஒரு நாகரிக அரசியல். அதுக்கப்புறம் இந்த மாஃபியா கும்பல் இது உள்ளே வரும்போது பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற சூழ்நிலை. சரி, பணம் கொடுத்து முதல்ல டீ செலவு அன்றைக்கி தேர்தலுக்காக வருவாங்க, ரொம்ப தூரத்துலேருந்து வருவாங்க, முடியாதவங்களை அழைச்சிட்டு வரதுக்கு வாகனம் வச்சுக்கிறது, ஓட்டு, இதெல்லாம் நடந்தது, இயல்பாக நடந்துச்சு. டீ கொடுப்பாங்க, காஃபி கொடுப்பாங்க, குளிர்பானம் கொடுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். வயசானவங்க முடியாதவங்களை ஒரு ஆட்டோ வச்சு கொண்டு வந்து ஓட்டு போடுவாங்க, இதெல்லாம் நடந்துச்சு. படிப்படியாக பணம் கொடுக்குறது மக்களை வந்து பணத்துக்கு மதுவுக்காக கோழி பிரியாணி இது மூணையும் கொடுத்து ஓட்டு வாங்குற தன்மை இது இந்த திராவிட கும்பல் தான் ஆரம்பிச்சு. அது தமிழ்நாட்டில் தான் ரொம்ப தீவிரமாச்சு. இந்த திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் இன்னொருத்தன் வந்து அவன் இந்த என்னது குக்கர் ஃபார்முலா அவன் ஒன்று பண்ணான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த கும்பல் தான். இன்றைக்கி அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஒரு தடவை ஓட்டு வாங்க பணம் கொடுத்து ஓட்டு போடுறாங்க. சார், ரேஷன் கார்டு ஏதோ ஒரு பிரச்சனையா, கிராம நிர்வாக அதிகாரிகிட்ட போறியா அங்கே 500, வருவாய் அதிகாரிகிட்ட போறியா அங்கே பணம், வருவாய் கோட்டாட்சிகிட்ட போறியா அங்கே பணம், எந்த ஒரு ஒரு சின்ன சின்ன பேப்பர்கள் நவர்றது கூட எல்லாத்துக்குமே பணம். அங்கேங்கன்னாதபடி எங்கேயுமே பணம், பணம் இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்கிறது மாதிரி, அதாவது தன் கடமையை செய்கிறதுக்கு. ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லைப்பா அப்படிலாம் இருக்க முடியாது, நேர்மையாக தான் இருக்கும், எல்லாமே நேர்மையாக இருக்க நினைக்கக்கூடாது அப்படிலாம். ஒரு மாணவன் படிக்கிற மாணவனுடைய என்ன சொல்லுவான், அவன் 100% மார்க் வாங்கணும்னு நினச்சாதான் ரொம்ப தீவிரமாக படிக்கிற மாணவனால் கூட ஒரு 90% வாங்க முடியும். அப்போ இலக்கு உனக்கு 100% சரியாக இருக்குன்னு நினச்சாதான் உன்னால் 80% 70% தொட முடியும், குறைந்தபட்சம் 50% தொட முடியும். இல்லை எல்லாமே இயல்பு தான் அப்படின்னு நீ நினச்சின்னா குறைந்தபட்ச மார்க் வாங்கி தேர்ச்சி பெறுவது கடினம். அதே மாதிரி தான் எல்லா நிர்வாகமும் நடந்துகிட்ருக்கு, ஒட்டுமொத்த நிர்வாகம். இவன் வந்து என்ன பண்ணுறான், திராவிடத்தை அழிக்கணும் எதுக்குன்னு சொல்லி இவன் காவி துண்டு போட்டு இவன் வந்தான், ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுக்கிட்டு அவன் ஒருத்தன் வந்தான். அவன் என்ன பண்ணுறான் பாருங்க, இதை விட இன்னும் கொடுமை, இருக்கிற குற்றவாளினா தன் கட்சியில் உறுப்பினராக சேர்த்துக்கிட்டான். தன்னை ஒரு குறைந்த சீக்கிரம் மேலே வரணுமா, அது வச்சுக்கிட்டு தன்னை வந்து ஒரு பெரிய பலம் நிறைந்த ஒரு ரவுடிசம் தான் முழுக்க நடக்குது. அவன் போலீஸ்காரனாக இருந்தாலும் அவனை சுற்றி இருக்கவன் எல்லாம் ரவுடி போயிடுவா தானே. அப்புறம் இவன் எப்படி இருந்திருப்பான்? இவனும் ரவுடி போயிடாக இருந்திருப்பான். என்ன இருந்திருப்பான்? நான் சொல்லுவான்ல ஒரு படத்தில், நான் போலீஸ் ரவுடி அந்த மாதிரி இருந்திருப்பான். அவனுடைய பின்புலம்லாம் நம்ம நடிகர் எஸ் வி சேகரே சொல்கிறாரு, ஏற்கனவே சொல்லியிருக்காரு. என்னோட வண்டவாளங்கள்லாம் சொல்லியிருக்க முடியும், ஆனால் நாகரிகங்கிறது அவங்க சொல்லலை. இது ஒரு விஷயம். அதனால் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறது வேறு. ஆனால் பாதுகாப்பு வேணுமா வேணாமா? பணம் கொடுத்தா பாதுகாப்பு கிடைக்குமா? இப்போ பொள்ளாச்சியில் நடந்துச்சு, எத்தனை பெண்கள் நடந்தாங்க? அது நியாயம் கற்பிச்சானா இல்லையா? நடத்துகிற ஆளுங்கட்சிக்காரர் தானே. தூத்துக்குடியில் 18 பேரை சுட்டு கொண்டாங்க. எதுக்காக சுட்டு கொண்டாங்க? எதுக்காக சுட்டு கொண்டாங்க? அவங்க எதுக்காக போராடினாங்க? யோசனை பண்ணி பாருங்க. அவங்க எதுக்காக செத்தாங்க? சுட்டு கொன்னது யார்? ஆங்கிலேயர்களா? ஜாலியன் வாலாபாக் படுகொலையா? இல்லை இல்லை. சுட்டு கொண்டுட்டு அப்போ பொறுப்பில் இருந்த முதல்வர் பதவியில் இருந்த நபர் என்ன சொல்கிறாரு? டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்க. ஒரு நாட்டினுடைய நிர்வாகம், ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகம், ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல 18 பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க. ஆனால் அந்த பொறுப்பில் இருந்த முதலமைச்சருடைய பதில் என்ன நடக்குது? அது நான் டிவியில் பார்த்தா தகவலை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன்னா, அப்போ நீ யாரோட கைக்கூலி? தெரியாமல் எப்படி நடக்கும்? ஒருத்தர் குஜராத்தில் 2000 பேர் ரயிலோடு எரிக்கிறாங்க, ரயிலோடு எரிக்கிறான். ஆனால் அவன் எனக்கு அது தெரியாமல் நடந்துச்சுன்னா 2000 பேரை கொளுத்தின அவனும் 18 பேரை சுட்டுக் கொல்ல போன இவனும் ஒரே கும்பல் தான். இதை இன்னொரு கொடுமை பாருங்கள். தஞ்சை மாவட்டத்தில் தஞ்சை டெல்டா பகுதியில் மீத்தேன் எடுக்கணும்னு சொல்லி கையெழுத்து போட்டான். கையெழுத்து போட்டது யார்? இப்போ இருக்கிற முதல்வர். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு? தெரியாமல் கையெழுத்து போட்டேன். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இவன் சொல்கிற பதில்னா எப்படி? தெரியாமல் கையெழுத்து போட்டேன். என்ன பொறுப்பில் இருக்காரு? ஒரு மாநிலத்தின் முதல்வர். சொல்கிற வார்த்தை என்ன? இன்னைக்கு நீ என்ன பண்ணுற? எந்த நீட்டு தேர்வு காங்கிரஸ் கொண்டு வரும்போதும் அதை இவங்க ஆதரித்து கையெழுத்து போட்டாங்க. இன்னைக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க? அதே நீட்டு வந்தால் விரும்பாம கொண்டு வந்ததே நீ தானே. நீட் என்ன சிஸ்டமேட்டிக் அது முதல்ல சொல்லு. ஏடிஎம்மில் போய் ஒழுங்காக பணம் எடுக்க முடியுதா எல்லா மக்களாலையும் தெரியுமா? ஏடிஎம் மிஷின் எல்லாம் சரியாக ஒர்க் பண்ணுதான்னு தெரியுமா? அந்த மிஷினே இன்னும் பயன்படுத்தலை, சரியாக அந்த நிர்வாகத்துக்கு வரல. ஜிபே அனுப்புறீங்க, எவ்வளோ தவறு நடக்குது. ஆனால் எலெக்ஷன் ஓட்டு மிஷின். இன்னொன்று தெரியுமா? 1947 அமெரிக்காவில் ஏடிஎம் மிஷின் பயன்படுத்துகிறாங்க. பணம் எடுக்கும் தானியங்கி இயந்திரத்தை பயன்படுத்துகிறாங்க. அவங்க இன்னைய வரைக்கும் தேர்தலில் ஓட்டு கையால் அளிக்கிற ஓட்டு சீட்டை தான் பயன்படுத்துகிறாங்க, இயந்திரத்தை பயன்படுத்தலை. ஆனால் இங்கே இன்னும் வந்து ஏடிஎம் மிஷினே சரியாக பயன்படுத்த தெரியாத மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த நாட்டில் ஏடிஎம் மிஷினில் போய் பணம் கார்டு போட்டு பணம் அவங்களா எடுக்க தெரியாத மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இங்கேயே நம்ம பார்க்குறோம். இந்த நாட்டில் நீ என்ன பண்ணுற? எலக்ட்ரானிக் மிஷின் வச்சு ஓட்டு போடணுங்கிற.
சந்திரயான் போகுது, கீழே உட்காந்தானே எல்லாத்தையும் இயக்குறீங்க. அதேமாதிரி ஓட்டு மிஷினுக்குள்ளே எதுவும் பண்ண முடியாது. என்னை விட சுப்பிரமணிய சாமி ஐயா அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, ஓட்டு மிஷின்லாம் திரும்ப நடக்குது. அதான் நான் சொல்கிறேனே, இது இது எந்தெந்த நேரத்தில் நடக்கணும். கஜினி முகமதுவை விட கடந்த 10 ஆண்டுகளில் இந்த நாடு கொள்ளையடிக்கப்பட்டது இவருடைய ஆட்சியில் தான். முதல்ல சிந்திச்சு செயல்படணும். பணம் ஓட்டுக்கு பணம் தராங்கன்னா வாங்கிக்க, உன் பணம் தானே, நீ அவனுக்கு தான் ஓட்டு போடணுமா? அப்போ உனக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியெல்லாம் காப்பாற்றிட்டானா யார்கிட்ட நீ சத்தியமாக நடந்துக்கிற? சத்தியம்னா என்ன? சும்மா கோஷம் போட்டால் முடிஞ்சு போச்சா? ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டால் உடனே அவன்லாம் ராமபக்தர் ஆகிட முடியுமா? ராமர் பார்த்து தொட்டதுனால ராமர் தான் அவன் பார்த்து பாவத்தை வாங்கியிருக்காரு. நீ என்ன பண்ணியிருக்க? வாய்ஸ் ஆர்டர்லாம் எப்படி பணம் கொடுத்து ஜெயிச்சிடலாம்? எதிர்த்தாப்புல கேள்வி கேட்டான்னா யாரை பண்ணல? உன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்கிறான்னா உடனே அவன் நைட்டு நைட்டு ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் உடனே அடக்குமுறை ஒடுக்குமுறை. எவ்வளோ பெரிய கொடூரம், கட்டவிழ்த்தப்பட்ட கொடூரம் இதான் நடந்திருக்கு. கடந்த 10 நாள் அதான் நடந்திருக்கு. சிந்திச்சு நம்ம பகுதியில் இருக்கிற வேட்பாளர்கள் என்னென்ன கல்வி தகுதி, அவங்க இந்த பகுதி மக்களுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க எந்த கட்சி சார்ந்த அந்த காட்சி அந்த அவங்க சார்ந்திருக்கிற கட்சியினுடைய ஊழல் பின்னணி என்ன, அதை பார்க்கணும். நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கான், என்னென்ன பண்ணியிருக்கான், அவனுடைய சொத்து என்ன, எத்தனை மதிப்பு என்ன, குறைந்தபட்சம் வேண்டாமா? நம்ம வந்து போய் பார்க்க முடிய வேணாமா? இன்றைக்கி எப்படி நடந்திருக்கு திராவிட கட்சிக்காரில் ஒரு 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 கிராமத்துடைய ஊராட்சி மன்ற தலைவரானாலே ஒரு வருஷத்துக்கு 1 கோடி ரூபா, நான் சொல்கிறது குறைந்தபட்சம் கொள்ளையடிச்சிருக்கான்ல, நடந்திருக்குதா இல்லையா? இப்போ நடந்திருக்குல்ல, அது இப்போ சமீபத்தில் நடந்திருக்குல்ல. நான் யோசனை பண்ணி பாருங்க. இதில் என்ன உங்களுக்கு பாகுபாடு வேண்டியிருக்கு? உன் பேச்சை கேட்டு தானே எல்லாம் செஞ்சாங்க. 12 பேரை சுட்டு கொண்டது யார்? டெல்லிக்காரன் பேச்சை கேட்டு தானே. மீத்தனி தந்திரத்து கையெழுத்து போட்டு டெல்லிக்காரன் கேச்சு போட்டு தானே. இப்போ இவங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்கு? சிந்திக்க வேணாமா? அறிவு வேணாமா? இல்லையா? திருக்குறளை பற்றி பேசுகிறோம், உலகத்தில் எங்கேயும் இல்லாத எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கணும். இவ்வளோ பெரிய சிறந்த பண்பாடு, கலாச்சாரம், மொழி எல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடணும், பணத்தை வாங்கிக்க அறிவு வேணாமா? யாருக்கு ஓட்டு போடணும்? கேரளாவில் நடக்குமா? கேரளாவில் சிந்திக்கிறவங்க எனக்கு பகுத்தறிவு பூமிங்கிறான். பகுத்தறிவுனா எது? பெரியார் கொள்கை, அண்ணா கொள்கை உனக்கு கடைபிடிக்கிறானா சொல்லு? பெரியார் இருந்தாருன்னா டாஸ்மார்க் சாராயங்கள் நடக்குமா? இருக்க முடியுமா? விட்டு வர ஒரு சாராய கடைக்கு தன்னை ஒரு கல்லுக்கு மரம் விற்க பிரச்சனை இருந்தது, 500 மரத்தை வெட்டி விற்றுன வரையா பெரியார்? அண்ணா பேர் போட்டாலே அண்ணா பெரியாரோட முடிஞ்சு போச்சு திராவிடம். இப்போ இருக்கிறதெல்லாம் மாஃபியா, கொள்ளையடிக்கிறது, தான் குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிறது, அவ்வளோதான் நடக்குது.
புரியுதா? இப்போ அகல மட்டுமா விட்டான்? வடலூர் சன்மார்க்கத்தில் எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கான் தெரியுதா இல்லையா? இல்லை, நேரம் வரும்போது எல்லாம் புரியும். சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஒளி வாங்கி நான் பேசுகிறேன், நீ உள் வாங்குற, காலை வாங்குற, அது எப்படி உள் வாங்குற? மைக்குனால தானே. அப்போ மைக்கு ஓட்டு போடு, போதுமா? உன் குடும்பம் நல்லா இருக்கணும், நாளைக்கு உன் வீட்டு பெண் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு போனது, கல்லூரிக்கு போன பெண்கள் மானத்தோட தன்னுடைய கற்போட உன் குடும்பம் திரும்பி வரணும்னா நீ மைக் சின்னம் தான் ஓட்டு போடணும். இல்லைன்னா என்ன பண்ணுவான்? நீ எங்கே போனாலும் பணம் தான், எதாக இருந்தாலும் பணம் தான் ரேட் பேசுவான். பார்த்தீங்கல்ல, பொள்ளாச்சியில் கள்ளக்குறிச்சியெல்லாம் பார்த்தீங்கல்ல? அப்புறம் இருக்கிற அத்தனை விஐபி பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு பெண்ணை தூக்கி கொலை பண்ணிவிட்டு எவ்வளோ பெரிய கொடூரம். மணிப்பூரில் பார்த்தீல்ல, பாரத் மாதா நிர்வாணமாக என்னதை பார்த்தீல்ல? அப்புறம் என்ன? போடு மைக் சின்னது ஓட்டு போடு. சிந்திச்சு சிந்திக்கிற புத்தியை வச்சுக்கோங்க. பணம் வேணும் தான், பணம் எப்படி வேணாலும் வந்தால் ஏற்றுப்பியா? அறிவு வேண்டாமா? பணம் வேணும் தான் ஏன், ஆனால் பணம் எல்லா வகையிலேருந்து ஏற்றுப்பியா? எப்படி வேணாலும் பணத்தை ஏற்றுப்பியா? அறிவு வேண்டாமா? குற்றம் இல்லாத பணம் இருக்க வேணாமா? நல்லது செய்யறதுக்கு வேணாமா? அறிவு வேண்டாமா? தர்மத்தையே நம்முடைய காலங்காலமாக கடைபிடிச்ச நீதி எப்படி மாறுவே? என்ன நீ ட்ரெடிஷ்னலாக மாறிட்ட? எப்படி மாறினாலும் அம்மா அம்மா தானே. இங்கிலீஷ்காரனில் மம்மின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் அங்கே தான் ஆண்டி ஆண்ட்டுனா வேறு சித்தப்பாக்கா தான் சொல்லுவோம், மாமா தான் சொல்லுவோம். அவன் கலாச்சாரம் வேறு, நம்ம கலாச்சாரம் அது ஒன்றா? ஓகே, நல்லது, நன்றி. வாக்களிங்க, சிந்திச்சு வாக்களிங்க, சிந்திச்சு வாக்களிங்க. உங்களோட அறிவு சிந்திச்சு வாக்களிங்க. பணம் வாங்கி உன் பணம் தானே வாங்கிக்கோ, ஆனால் அவனுக்கு தான் பொண்ணு அவசியம் இல்லை. அறிவுன்னு ஒன்று இருக்கணும், புரியுதா? நன்றி, வணக்கம். மைக் சின்னத்தை ஓட்டு. நன்றி.